அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி இந்திராணி. ஐந்து வருடத்தில் வந்து ஏழு லட்சம் சேமித்து வீட்டு மனை வாங்கிய என்னுடைய நண்பரதின் பிளானிங், பட்ஜெட் பிளானும் பார்க்கலாம். சொந்த இடம் அப்படின்றது எல்லாருக்கும் கனவாகவே இருக்கும். ஆனால் அவங்க ஒரு சொந்த இடம் வீட்டு மனை வாங்கிய பொழுது எப்படியெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க, எப்படியெல்லாம் சேவிங் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லியுமே பார்க்குறேன் அப்படின்றவங்க லைக் பண்ணிக்கோங்க. என்னுடைய நண்பரின் வீட்டு மனை வாங்கிய சேவிங் பிளானு. அவருடைய சம்பளம் வந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். அவங்களுடைய வீட்டு வாடகை இரண்டாயிரம் ரூபாயில் தான் அவங்க இருந்திருக்காங்க. இந்த காலத்தில் இரண்டாயிரம் வீட்டு வாடகையா அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. இது இந்த இவங்க அப்போ வாங்கினது இரண்டாயிரத்தி பத்தொம்போதில். அந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து இந்த இரண்டாயிரம் ரூபாய் வீட்டு வாடகை இருக்கான்னா கண்டிப்பாக அந்த மாதிரி வீட்டில் தான் அவங்க இருந்திருக்காங்க. ஏன்னா அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம அதிகமாக சேமிக்க முடியும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஓட்டு வீடு அவங்க இருந்தது, வீ ஓட்டு வீடு ரொம்பவே ஒரு வசதி கம்மியான வீடு தான். ஏன்னா இந்த நம்ம இந்த அஞ்சு வருஷம் நம்ம கஷ்டப்பட்டுட்டா அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி குடும்பத்தோட ஒரு அஞ்சு பேர் அவங்க மொத்தமாக அவங்க முடிவு செஞ்சுருக்காங்க. தண்ணி வசதி எப்படிக்கா இருக்கும்? ஆமாங்களா? ம் தண்ணி கூட வெளியே தான் வரும், அங்கேருந்து தான் வந்து ஃபில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இருக்க சொல்ல தெரியுது எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மனைவியிடம் வந்து பத்தாயிரம் ரூபாய் வீட்டு செலவு வந்து நீ சமாளித்து தான் ஆகணும், என்ன செலவு வந்தாலும் அவங்க தான் பார்த்துப்பாங்களாம். அந்த பத்தாயிரம் ரூபாய் அந்த பத்தாயிரம் ரூபாலையும் வந்து இரண்டாயிரம் ரூபாய் சேமித்து வச்சுருக்காங்க. அது வந்து சீட்டு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சேமித்து அந்த அஞ்சு வருஷத்தில் ஒன்றரை லட்சம் ரூபாய் வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து சீட்டு வருஷம் வருஷம் சீட்டு போட்டு போட்டு அந்த அமௌண்ட் வந்து அப்படியே சேர்த்து வச்சுருக்காங்க. இவ்வளோ பணமும் வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ பத்தாயிரம் ரூபாயில் வந்து எப்படிங்க சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய கமெண்ட் வந்து ஒரு ஒரு முன்னாடி பார்த்தேன். எந்த ஊரில் என் நான் வந்து பத்தாயிரம் ரூபாயில் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணிவிடுவேன் வீடு. இப்போ கூட பெங்களூரில் சொந்த வீடு தான், ஆனால் இருக்கிற செலவு எல்லாத்தையும் வந்து பத்தாயிரம் ரூபாய்க்குள்ளே நான் சமாளிச்சிருவேன். ஆனால் அவங்கவுங்க திறமையை பொறுத்தது. எப்படி விலைவாசி எல்லாம் அதிகமாக இருக்கே அப்படின்னா எல்லாமே பிளான் பண்ணி தாங்க. இன்றைக்கி இதுதான் சமைக்கணும், இன்றைக்கி இதுதான் பண்ணணும் அப்படின்ற ஒரு பிளானு. நம்ம எல்லாமே கடையிலேயே வாங்கி யூஸ் பண்ணணுமா அப்படின்னா ரேஷனில் கொடுக்குற பொருளை கொஞ்சம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி பண்ணலாம். இப்போ ரேஷனில் துவரம் பருப்பு கொடுக்குறாங்கன்னா நம்ம கடையில் ஒரு கிலோ வாங்கிட்டு ரேஷனில் கொடுக்குறதும் மிக்ஸ் பண்ணிட்டா சாம்பார் வந்து அதுவும் நல்லா தான் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸுங்கெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம குடும்பத்தை முன்னுக்கு கொண்டாடணும்னா நம்ம கடைசி வரைக்கும் நம்ம அப்படியே ஒன்றும் வாழ்ந்துட்டு போகிறதில்ல. இந்த ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்படின்றது கொஞ்சம் சிக்கனமாக இருந்துட்டா ஃப்யூச்சர் ஹாப்பியாக இருக்கும்ன்றது மட்டும்தான். அதுக்கப்புறமா வந்து கிராசரி, மில்க்கு அவங்க வந்து டெய்லி வந்து அரை லிட்ரு பால் காலையிலுக்கும் சாயங்காலக்கும் ரெண்டுத்தையும் சேர்த்து அரை லிட்ரு தான் வாங்கியிருக்காங்க.
இது ஏன் இப்படி சொல்கிறேன்னா, அவங்க எப்படியெல்லாம் வந்து நான் யூஸ் பண்ணுவேன்னு அவங்க சொன்னதை நான் அங்கங்கே ஒரு ஒரு பாயிண்ட்டாக எழுதியிருக்கேன். வெஜிடபிள் எப்படி வாங்கியிருக்காங்க அப்படின்னா, சந்தையில் வந்து வாங்குவோம், அங்கே வந்து குப்புள் கட்டி விற்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வாங்கிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா வந்து பெட்ரோல் வந்து நிறைய எங்களுக்கு வந்து பஸ்ஸு தான் நிறைய பெரும்பாலும் யூஸ் பண்ணுவோம் எங்கே வெளியே போனாலும். அவங்க ஹஸ்பண்டுக்கு மட்டும் வண்டிக்கு பெட்ரோலுக்காக எழுநூறுபா மாசானா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரூட்டு கூட சந்தையில் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான்வெஜ் கூட ஒரு வாரம் எக்கு, ஒரு வாரம் மீனா, ஒரு வாரம் வந்து சிக்கனு, வாரத்துக்கு ஒரு நாள் தான் இப்படி தான் எடுப்பேன். முட்டை வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து டிவி ரீசார்ஜு, ஃபோனு இதுக்கு பண்ணியிருக்காங்க. பண்டிகை நாட்களில் வந்து பெரும்பாலும் நாங்கள் எங்கேயும் வெளியே போக மாட்டோம், கோயிலுக்கு தான் அதிகமாக போயிட்டு வருவோம். நான் வெளியூர் பயணங்கள் எங்கேயுமே போனதில்லை. இந்த ட்ரிப்பு போடுறது அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நாங்கள் போனதே இல்லை. கோயிலுக்கு மட்டும் வாரம் வாரம் போயிட்டு வந்துடுவோன்ட்டு. நோ ஷாப்பிங், எல்லோரும் ஃபேமிலியோட என்றைக்குமே நாங்கள் ஷாப்பிங் போகலை. பிறந்த நாளுக்கு மட்டும்தான் வந்து புது ட்ரெஸ் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோ கோல்டு பர்ச்சேஸ், இந்த அஞ்சு வருஷத்தில் நாங்கள் கோல்டே வாங்கலை. ஏன்னா நம்ம இடம் வாங்கணுன்றதுனால நாங்கள் பணம் சேமித்து சேமித்து தான் நாங்கள் வந்து இடம் வாங்கியது. அதனால் வந்து நாங்கள் கோல்டு வாங்கலை, வாங்கவும் முடியலைன்னா சீட்டு கட்டவும் அந்த பணத்தை அப்படியே சேவ் பண்ணி வச்சுருப்போம். இடம் வாங்கிய பிறகு அதுக்கப்புறமா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொரு டிப்பு என்னென்னா, இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க குழந்தைங்க ஒரு டென்த்து இல்லை ப்ளஸ் டூ படிக்கிறதுக்குள்ளே வாங்கிட்டாக்கா நம்ம ரொம்ப ஈஸியாக வாங்க முடியுது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பசங்க வந்து காலேஜ் எல்லாம் போகணும், அதிகமாக ஃபீஸ் கட்டணும். அப்போ வந்து எங்களால் அதை வாங்க முடியாது. நாங்கள் முன்னாடியே பிளான் பண்ணிவிட்டு படிக்க சொல்லவே வாங்கினா மட்டும்தான் இடமும் வீடும் கட்ட முடியும்னு முடிவு செஞ்சு இப்போ அஞ்சு வருஷமாக நாங்கள் ஒரு இடம் வாங்கியிருக்கோம், வீட்டு மனை. இன்னொரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் சேர்த்து நாங்கள் வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக சொன்னாங்க. இந்த டிப்பு வந்து எல்லாருக்குமே யூஸ் இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே வந்து யாராவது புதுசாக நான் இடம் வாங்கணும், வீடு கட்டணுன்றவங்க, குழந்தைங்க ரொம்ப சின்னவங்களாக இருக்கிறாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் வீடு இடம் வாங்குறதெல்லாம் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா அவங்க காலேஜ் எல்லாம் போனாக்கா ஃபீஸ் கட்ட அதுக்குவே சரியாயிடும் அப்படின்றதுனால. இந்த அஞ்சு வருடம் வந்து சிக்கனமாக வாழ்வோம் என முடிவு செய்தது ஃபேமிலியோட முடிவு பண்ணது தான் அவங்களுக்கு பணம் சேமிக்க முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபாய் ஆர்டி பேங்க்கில் கட்டியிருக்காங்க. குழந்தைங்க இரண்டு குழந்தைகள் மொத்தம் வந்து அவங்க அஞ்சு பேர். இரண்டு குழந்தைங்களுக்கு ஃபீஸு மாதம் பத்தாயிரம் ரூபாய்னா கூட பேங்க்கில் வந்து வருஷத்தில் ஒரு முறை எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா பதினஞ்சு மாதங்களுக்கும் வந்து எடுக்க முடியும் பேங்க்கில். போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும்தான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை எடுக்க முடியும். இதுவும் நல்லா இருக்குது. அவங்க எப்படி சொன்னாங்கன்னா, பத்தாயிரம் பத்தாயிரம் கட்டிடுவோம், இந்த வட்டி காசு வரும், அதை வந்து புக்ஸுக்காக யூனிஃபார்முக்காக யூஸ் பண்ணிக்குவோம். இந்த காசு அப்படியே எடுத்து நம்ம என்ன கையிலே வச்சுருந்தோன்னா அது அப்படியே தான் இருக்கும். நான் பேங்க்கில் ஆர்டியாக போட்டதுனால எனக்கு வட்டி காசு வந்ததுன்னு சொன்னாங்க. இந்த டிப்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம், இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு.
இப்போ பதினஞ்சாயிரம் வந்து மீதம் இருக்குமா, அது வந்து வெளியூர் பயணம். வெளியூர் பயணம்னா திடீர்னு ஏதாச்சும் ஊருக்கு போகணும், எமர்ஜென்சியாக எது எங்கேயாச்சும் போகணுன்னா அதுக்காக கொஞ்சம் வச்சுப்பேன். திடீர் செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு குழந்தைங்களுக்காகவோ அதுக்காக கொஞ்சம் வச்சுட்டு மிச்ச பணத்தை வந்து ஃபுல்லாக சீட்டு கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பதினாலாயிரம் பதிமூணாயிரம் அந்த மாதிரி மாதம் மாதம் ஒரு தொகையாக வரும் நாங்கள் அவங்க சீட்டு கட்டுற இடத்துல. வருஷத்துக்கு ஒரு முறை வந்து கண்டிப்பாக அந்த சீட்டில் ஜாயின் ஆகிடுவோம். ஒன்றரை வருஷம், இரண்டு லட்ச ரூபாய் சீட்டுனா ஒன்றரை வருஷம் வரும்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து தங்கம் வந்து எடுக்கவே இல்லை. நாங்கள் அந்த பணம் வரும் தங்கம் எடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் யோசனை பண்ணோம். ஆனால் இடம் வாங்கணுன்ற ஒரு நிலைமை இருந்ததால் நாங்கள் தங்கம் எடுக்கலை. ஏன்னா அந்த தங்கத்தை வந்து விற்று தான் இடம் வாங்கணும் அப்படின்னால இந்த அஞ்சு மூணு வருஷத்தில் வந்து எந்த டிஃப் நம்மளுக்கு அதிகமான லாபம் வராதுன்னு முடிவு பண்ணதுனால நாங்கள் பணம் அப்படியே வச்சுட்டோம்னு சொல்கிறாங்க. அஞ்சு வருஷத்தில் வந்து சேமித்த தொகை வந்து சீட்டு கட்டி தான் என்னால் சேமிக்க முடிஞ்சுது. ஏன் வந்து நான் பேங்க்கில் வைக்கல அப்படின்னா, பேங்க்கில் வந்து ஒரு மாதம் போடலாம், இன்னொரு மாதம் வந்து போடணுன்ற ஒரு பயம் இருக்காது. ஐ விடுடா அடுத்த மாதம் போட்டுக்கலாம் அப்படின்றதுனால ஒரு டைம் அந்த மாதிரி இருந்தது. அதனால் வந்து நான் சீட்டில் ஜாயின் பண்ணிட்டேன். அந்த பயத்தில் சீட்டுக்குனா கட்டி தான் ஆகணுன்ற பயத்தில் வந்து நாங்கள் சீட்டு போட்டுட்டோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இரண்டு லட்சம் சீட்டு வந்து கண்டிப்பாக போட்டுடுவோம், எப்படின்னா விடுறதே இல்லை, முடிஞ்சிச்சுன்னா அப்படியே ஜா நெக்ஸ்ட் சீட்டு ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா இது கட்டி தான் ஆகணும், நம்ம இடம் வாங்கி தான் ஆகணுன்ற ஒரு லட்சியம் அவங்ககிட்ட இருந்ததுனால இதை வந்து அவங்கள சாதிக்க முடிஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் வந்து வீட்டு மனை அவங்க வாங்கியிருந்து ஏழு லட்சம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் வந்து வேற ஒருத்தர் கேட்டிருக்காங்க, பன்னெண்டு லட்சம் கொடுக்குறோம், அந்த வீட்டு மனை கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த உடைய இது வழியே வந்து நாலஞ்சு வருஷத்துலேயே ஒரு மூணு வருஷம், பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்திரெண்டு இருபத்தி ஒன்று இந்த மூணு நாலு இடைப்பட்ட வருஷங்களையே வந்து வீட்டு மனை அதிக லாபம் தரக்கூடியதாக இருந்திருக்கு. ஆனால் அவங்க வந்து இல்லை, நாங்கள் வந்து வீடு கட்டணும் அப்படின்றதுனால தான் நாங்கள் வாங்கியிருக்கோன்றதால அவங்க கொடுக்கல. இப்பொழுது வந்து இன்னொரு இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சுருக்கோம். ஏன்னா இப்போ வீடு கட்டுற ஐடியா இல்லை, பரவாயில்ல, நாங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமான வாடகை வீட்டுக்கு போயிட்டோம். ஆனால் வந்து நாங்கள் இன்னொரு இடம் வாங்கணும்னு முடிவு செஞ்சுருக்கோம். அப்போ வந்து அங்கே நல்லதாக எங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா அங்கே வீடு கட்டிட்டு கூட இந்த வீட்டு மனையை விற்றுட்டு அந்த காசை தூக்கி இங்கே போடலாம் அப்படின்னு இருக்கும். என்ன மாதிரியெல்லாம் ஐடியா யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து எனக்கும் ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால ஃபுல்லாக கேட்குறேன். யார் யாரெல்லாம் இடம் வாங்கி இருக்காங்களோ, வீடு கட்டியிருக்காங்களோ அவங்கக்கிட்ட கேட்டு தான் வந்து நான் ஒவ்வொரு வீடியோவும் இதுக்கு மேலே பதிவு பண்ணலான்னு இருக்கிறேன். உங்களுக்கு இதெல்லாம் இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அதெல்லாம் வரும். Thank you.